ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். சேஷத்வ வர்ணன கதாம் அதிதஸ்ய காஷ்டா தத்பக்த சேவனமிதம் பரமம் சுபோக்யம் இத்தியாதிகம் வகுளபூஷண ஏகவக்தி சத்ருக்ன மார்க பதிகோத்த பவன் பிரகிருஷ்டா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில எட்டாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி, நாம் அடியாருக்கு அடியார் என்பதுதான் நம்முடைய வாழ்வின் லட்சியம். அடியாருக்கு அடியாராக இருப்பதுதான் நம் தன்மை. அடியாருக்கு அடிமை செய்வதே வாழ்வின் லட்சியம் என்பதை உணர்த்தும் நெடுமார்க்கடிமைன்னு தொடங்கக்கூடிய அற்புத பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அந்த பதிகத்தின் மூன்றாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார். சத்ருகணன் வழியில் செல்லுங்கள். லக்ஷ்மணனும் பரதனும் ராமனுக்கு தொண்டு செய்தார்கள். ஆனா சத்ருகுணனோ ராமபக்தனான பரதனுக்கு தொண்டு செய்தான். ராமனுக்கு சத்ருகுணனை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால இறைவனுக்கு பிடித்தமானவர்களாக ஆக வேண்டும் என்றால் நாம் அடியாருக்கு அடியார் என்பதை உணருங்கள், அடியாருக்கு அடிமை செய்யுங்கள் என்பதை நமக்கு உணர்த்தி வருகிறார் நம்மாழ்வார். இப்போ மூணாவது பாசுரம். மூணாவது பாசுரத்துல ஒரு காரணம் சொல்றார் நம்மாழ்வார். என்னன்னா, பகவான் குள்ள வாமனமூர்த்தியா வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன்னு திருவிக்கிரமனாகி உலகத்தெல்லாம் அளந்தார் இல்லையா? உலகளந்த போது எல்லார் தலையிலும் பெருமாள் திருவடி பதிச்சு நான் எவ்வளவு பெரியவன்கிறத காமிச்சார். அவ்வளோ பெரியவரா ஒருத்தர் இருக்கார்னா நான் நேரா அவருக்கு அடிமைன்னு சொல்றது நல்லா இருக்காது. அவருடைய அடியாருக்கு அடியார் என்று சொல்வதுதான் நமக்கு தகும். இப்ப பாருங்க, இது மூணாவது காரணம். முதல் பாட்டுல என்ன சொன்னார்? பெருமாளுக்கு பக்தர்களை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்கு அவருக்கு பிடித்தமான பக்தர்களுக்கு நாம அடியார்களாக இருந்தா பெருமாளுக்கு நம்மளை பிடிக்கும். ரெண்டாவது பாட்டுல அவர் ரொம்ப அழகு, அந்த அழகை பார்த்தாலே ஐயோ இவருடைய அடிமைக்கெல்லாம் அடிமையாய் இருக்கணும் தோன்றும், அதனால் அடியாருக்கு அடியாராகுங்கள் என்றார். இப்போ வாமனனாக வந்து திருவிக்கிரமனாகி உலகத்தெல்லாம் அளந்தவர் ரொம்ப பெரியவரா இருக்கார்னா நேரா போலாமா? அடியாருக்கு அடியார் என்று இருந்து கொண்டு அடியார்களை முன்னிட்டுன்னு தானே அவர்கிட்ட போகணும். இதை நம்மாழ்வார் உணர்த்துகிறார். அதுதான் மூன்றாவது பாசுரம். இப்ப காட்சி என்னன்னா, நாமெல்லாம் நம்மாழ்வார்கிட்ட கேட்டோம். முதல் பாட்டுல என்ன சொன்னீங்கன்னா, மூவுலக செல்வம் கொடுத்தாலும் அதெல்லாம் வேண்டாம், அடியார்களுக்கு தான் தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்றீர்கள். ரெண்டாவது பாட்டுல ஆத்மானுபவத்தை கொடுத்தாலும் வேண்டாம், அடியார்களுக்கு தான் தொண்டு செய்ய போகிறேன் என்று சொன்னீர்கள். இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியறது. நாங்க உங்களுக்கு இப்போ ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கிறோம். ஒரு ஆப்ஷன், வைகுண்டம் போய் பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவது, ஆப்ஷன் ஏ.
ஆப்ஷன் பி, இந்த பூமியில் இருந்து கொண்டு பாகவதர்கள் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணுவது. Choose the best answer. ஏவா பியா? ஏ வைகுண்டம் போய் பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம், பி இந்த பூமியில் இருந்து கொண்டு அடியார்களுக்கு கைங்கரியம். எது வேண்டும்? இந்த ரெண்டும் வேணும்னு சொல்லக்கூடாது. Both of the above, none of the அபவ்னு சொல்லக்கூடாது. ஏ வேணுமா பி வேணுமான்னு கேட்டோம். ஆழ்வார் சொன்னார், கேள்வியே தப்பு, நேரா பி தான். அடியார்களுக்குத்தான் கைங்கரியம் பண்ணணும். பாகவத கைங்கரியத்தை பெருமாள் இங்கேயே கொடுக்கிறார்னா எனக்கு வைகுண்டமும் வேண்டாம், பெருமாள் கைங்கரியமும் வேண்டாம், பாகவத கைங்கரியம் பண்ணி கொண்டு இங்கேயே திரிகிறேன் என்றார் நம்மாழ்வார். அதுதான் மூணாவது பாசுரம். ஆப்ஷன் பி தேர்ந்தெடுக்கிறார் நம்மாழ்வார். உருமோ பாவியேனுக்கு இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய சிறுமா மேனி நிமிர்த்த என் செந்தாமரைக்கண் திருக்குறளன் நறுமா விரைநாள் மலரடிக்கீழ் புகுதல் அன்றி அவன் அடியார் சிறுமா மனிசராய் என்னை ஆண்டார் இங்கே திரியவே. உருமோ பாவியேனுக்கு இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய சிறுமாமேனி நிமிர்த்த என் செந்தாமரைக்கண் திருக்குறளன் நறுமா விரைநாள் மலரடிக்கீழ் புகுதல் அன்றி அவன் அடியார் சிறுமா மனிசராய் என்னை ஆண்டார் இங்கே திரியவே. இப்போ ஆழ்வார் தெரிவிக்கிறார், பகவத் கைங்கரியம் மோட்சம் வைகுண்டம் போறதா? உருமோ பாவியேனுக்கு, இந்த பாவி அதுக்கு ஆசைப்படுவது தகுமா? எப்ப பகவான் ரொம்ப பெரியவன், அவனுடைய அடியாருக்கெல்லாம் அடியவன் அடியேன்னு புரிஞ்சுனுட்டேனோ அதுக்கப்புறம் திரும்ப அவருக்கு கைங்கரியம் பண்ணுவேன்னு ஆசைப்படுவேனா? அது தகுமா? உருமோ, உருமோன்னா தகுமோன்னு அர்த்தம். இது தகுமோ, இது முறையோ, இது நியாயமோ, இது தர்மம் தானோ? உருமோ இந்த பாவிக்கு. பாவின்னா இந்த பாவி ஏன் தன்னை பாவின்னு ஆழ்வார் சொல்லிக்கிறார்னா, ஆமா இவ்வளவு நேரம் ஆகியும் இதெல்லாம் ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கேனே, ஒப்பிடவே கூடாது. நேரா அடியார்களுக்கு கைங்கரியம்னா அது மட்டும்தான் வாழ்வின் லட்சியம்னு சொல்லணும். இதுக்கு போய் வழக்கு பண்ணிட்டு இருக்கேனே பாவியனுக்கு, இந்த பாவிக்கு உருமோ தகுமோ? பெருமாளுடைய கைங்கரியமே கொடுத்தாலும் தகாது, பாகவத கைங்கரியம் தான் வேண்டும். பெருமாள் எப்படிப்பட்டவர்னா அதைத்தான் பாட்டினுடைய முதல் அடியிலேருந்து மூணாவது அடி வரைக்கும் வர்ணிக்கிறார். உருமோ பாவியனுக்கு, இந்த பெருமாளுக்கு நான் நேரா கைங்கரியம் பண்றது தகுமா? அவர் எப்படிப்பட்டவர்னா இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய. இந்த வாமன அவதாரம் எடுத்து வந்தார். இவ்வுலகம், இந்த உலகங்கள் மூன்றும், மூன்று உலகங்களும் உடன் ஒரு நொடியிலே நிறைய தன் திருமேனியால் நிறையும்படி கிடுகிடுன்னு வளர்ந்துட்டாராம். அதாவது நம்புள்ள வீட்டுல ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு ஊர்ல ரொம்ப நாளா மழையே பெய்யல, ஏரி குளமெல்லாம் வற்றி கிடந்தது. திடீர்னு ஒரு நாள் மழை பெஞ்சதும் தண்ணி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, எல்லா ஏரியும் நிரம்பெடுத்தான். நம்ம சென்னை வெள்ளத்தை தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு நம்பிள்ளை. செம்பரம்பாக்கம் ஏரி, அந்த ஏரி, இந்த ஏரிங்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் மழையில எப்படித்தான் நிரம்புறதுன்னு தெரியல, நிரம்பிடுறது. அது கூட புரிஞ்சுதோ புரியலையோ, இவ்வுலகம் மூன்றும், மூ உலகங்களும் பிளாங்கா தான் இருந்தது. உடன் நிறைய, உடன்னா ஒரு நொடியில ஒரே நேரத்திலே நிறைய இவர் திருமேனியால் நிரம்பும்படி, குளம் ஏரி எல்லாம் எங்கேருந்துடா நீர் நிரம்பித்துன்னு தெரியாதது போல இந்த உலகத்துல எல்லாம் எப்படி பெருமாள் திருமேனி நிறைந்தது என்பதை யாருமே உணர முடியாதபடி இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய ஒரு நொடியில் உடனே எல்லா உலகங்களையும் தம் தன் திருமேனி நிறையும்படி பெருமாள் என்ன பண்ணாராம், சிறுமாமேனி நிமிர்த்த, வாமனமூர்த்தியாக வந்து அந்த திருமேனியை நிமிர்த்த என்றால் வளரச் செய்தன்னு அர்த்தம். அந்த வாமனனுடைய திருமேனி எப்படி இருந்ததா, சிறுமாமேனி. மேனி என்றால் உடல், சரீரம், அந்த வடிவம்னு அர்த்தம். அது சிறு சின்ன வாமனமூர்த்தி. அப்ப வடிவத்துல பார்த்தா சிறுத்து இருக்கு. மானா பெரியன்னு அர்த்தம். எதுல பெருசுனா அழகுல பெருசா இருக்கான். அப்ப வடிவத்தில் சிறிதாக சிறு, அழகில் பெரிதாக மா, சிறு மா மேனி, சிறிய வடிவமும் பெரிய அழகும் கொண்ட அந்த மேனியை நிமிர்த்த, குள்ள வாமன மேனியை நிமிர்த்தனா வளரச் செய்த, வளர்ந்து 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 திரிவிக்ரமனாகி உலகத்தையெல்லாம் அளந்தானே, அப்படிப்பட்ட என் செந்தாமரை கண் திருக்குறளன். என்னன்னா எனக்கு இனியவனான, எனக்கு பிடித்தமான பெருமாள்னு அர்த்தம். என் எனக்கினிய செந்தாமரை கண், சிவந்த தாமரை போல அந்த குளிர்ச்சி, அழகு, நறுமணம், செவ்வி எல்லாம் நிறைந்த அந்த சிவப்பு டிஞ்சு தாமரையின் ஓரத்துல இருக்குமே அது போன்ற செந்தாமரை கண், அழகான தாமரை கண்கள் கொண்ட திருக்குறளன். திருக்குறளன் என்பது வாமனமூர்த்திங்கிறதுக்கு தமிழாக்கம். சம்ஸ்கிருதத்துல ஸ்ரீ வாமனன்னு சொல்லுவோம். வாமனன்னா குள்ளமானவன், தமிழ்ல குறள்னா குள்ளமானவன் அர்த்தம். ரெண்டடி தானே குறள், திருவள்ளுவருடைய குறளும் ரெண்டடி, வாமனமூர்த்தியும் ரெண்டடி. அப்படிப்பட்ட சின்ன வடிவத்தோடு வந்த பெருமாள். அப்ப அவர் எவ்வளவு பெரிய ஆள்னா சின்ன வடிவத்தோடு வரார். உருவம் சின்னதா இருக்கு, அழகு பெருசா இருக்கு. ஆனா ஒரு நொடியில் நிமிர்த்தன்னு வளர்ந்தா அந்த செந்தாமரைக்கண் பெருமாள் திருக்குறளன் இருக்காரே, எல்லா உலகங்களையும் அவர் நிறைஞ்சுடுறார். அவ்வளோ பெரியவரா இருக்கார். அவர்கிட்டெல்லாம் நம்ம நேரா போக கூடாது. மாறாக நாம யாருக்கு கைங்கரியம் பண்ணணும்னா அவர் திருவடிக்கு கீழே அடியார்கள் இருக்காளே அவளுக்கு தான் கைங்கரியம் பண்ணணுமே ஒழிய நேரா அவன் திருவடி நோக்கி, எப்பேற்பட்ட திருவடி, நறுமா விரைநாள் மலரடி கீழ் புகுதல். அவருடைய திருவடி இந்த இடத்துல நறுனா நன்றான அழகானன்னு அர்த்தம். இங்க நறுங்கிறதுக்கு நறுமணம்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா பின்னாடி விரைன்னு வருது பாருங்க, அந்த விரைக்கு தான் நறுமணம் வாசனைன்னு அர்த்தம். அப்போ நறு ரொம்ப அழகான திருவடி, அந்த உலகளந்த திருவடி இருக்கே, ஓரடியால் மண்ணுலகம் மற்றொரு அடியால் விண்ணுலகம் அளந்த திருவடி இருக்கே, நறு நன்றான அழகான திருவடி. மா விரை, மானா பெரியன்னு அர்த்தம், விரைனா நறுமணம், மா விரைனா பெரிய வாசனை. அப்படியே அந்த திருவடி பொதுவா தாமரை போல திருவடின்னு மென்மைக்கெல்லாம் சொல்லுவோம். ஆனா தாமரை பூ மாலை வந்தா எப்படி ஒரு வாசனை நமக்கு முக நம்மளால முகர முடியுமோ அது போல அந்த திருவடி கிட்டக்க வர வர எல்லார் தலையிலும் பகவான் திருவடி பதிக்க பதிக்க மாவிரை, அந்த பெரிய வாசனைங்கிறது அப்படியே மூக்கை வந்து துளைக்கிறது. அது மட்டுமா, நாள் மலர், மலர் என்பது இங்கே தாமரை பூவை குறிக்கிறது. நாள் மலர்னா அந்த நாளில் மலர்ந்த தாமரை பூன்னு அர்த்தம். அதாவது வாடாத தாமரை, ஃப்ரெஷ்ஷான தாமரை. அப்ப அவரோட திருவடி பார்க்கவும் அழகா இருக்கு, நறுமணமும் வீசுறது, தாமரை போல மென்மையாவும் இருக்கு, வாடாமலும் இருக்கு. அதான் நாள் மலர், அன்று மலர்ந்த தாமரை. விரை நல்ல வாசனை, மாவிரை பெரிய வாசனை, நறு நல்ல அழகோடையும் இருக்கு. அந்த அடிக்கீழ், அந்த திருவடிக்கு கீழே புகுதல் அப்படின்னா கைங்கரியம் பண்ணுவது, அடிமை புகுவதுன்னு அர்த்தம். அடிக்கீழ் புகுதல், நான் நேரா அவன் திருவடிக்கு போய் கைங்கரியம் பண்றேன்னு போலாமா? அது தகுமா? அது நியாயமாகுமா? பெருமாள்கிட்ட அப்படி நேரா போலாமா? ஆழ்வார் நம்ம கிட்ட பதில் சொல்லிட்டார். உங்களுக்கு வேணா அந்த திருவடிங்கிறது நன்றான திருவடி, அழகான திருவடி, வாசனையான திருவடி, மென்மையான திருவடி, தாமரை திருவடி வச்சுண்டு போங்க, எனக்கு அது வேப்பங்காயின்ட்டாராம் நம்மாழ்வார். நேரா பெருமாள்கிட்ட போனா அது வேப்பங்காய் மாதிரி தான் இருக்கும். அப்போ புகுதல், அவ்வாறு புகுதல்ங்கிறது பாட்டினுடைய முதல் அடியோட சேர்த்துக்கோங்க. உருமோ பாவியேனுக்கு, அதை இங்க போட்டுக்கணும். அதாவது பாசுரமாக சேவிக்கும் போது ஒரு விதமா சேவிப்போம், அர்த்தம் கொள்ளும் போது எப்படி கொள்ளணும்னா, இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய சிறுமாமேனி நிமிர்த்த என் செந்தாமரைக்கண் திருக்குறளன் நறுமா விரைநாள் மலரடி கீழ் புகுதல் உருமோ பாவியேனுக்கு. அப்படி நான் நேரா போகலாமா? போகக்கூடாது. அப்ப அன்றி, அன்றின்னா ஆல்டர்னேட்டிவ். அப்ப நான் என்ன பண்ணணும்னா, அப்படி போகாமல் அவனுடைய அடியார்களுக்கு தானே கைங்கரியம் பண்ணணும். அவன் அடியார்கள் எப்படிப்பட்டவார்னா, அன்றி அவன் அடியார் சிறுமாமனிசராய் என்னை ஆண்டார். அவன் அந்த உலகளந்த பெருமாள் இருக்காரே, அவனுடைய அடியார், பக்தர்கள், அடியார்கள், தாசர்கள், அவர்கள் சிறுமாமனிசராய், அவர்கள்லாம் சிறுமாமனிசராம். பெருமாளையும் பார்த்தோம், சிறுமாமேனி, சிறுத்த பெரிய மேனி. ஏன்னா வடிவம் சின்னதா இருக்கு, அழகு பெருசா இருக்கு, அதனால பெருமாளுக்கு சிறுமாமேனி. பெருமாளுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவார்னா சிறு மாமனிசர், சிறு உருவத்திலே சிறியவர்களாக இருப்பார்கள். மா மான பெரியன்னு அர்த்தம் தமிழ்ல. பெரிய எதுல? ஞானத்திலே பெரியவர்களாக இருப்பார்கள். சிறுமா மனிசராய், அப்படி உருவத்தில் சிரித்து ஞானத்தில் பெருத்து சிறுமா மனிசராய், அப்படிப்பட்ட மனிதர்களாக என்னை ஆண்டார், என்னை ஆண்டு அடிமை கொண்டு விட்டார்கள் பகவானுடைய அடியார்கள். இந்த பாசுரத்தை பராசர பட்டர் சேவிச்சாராம். சேவிச்சுட்டு சின்ன வயசுல தம்முடைய திருத்தகப்பனாரான கூரத்தாழ்வானிடம் பராசர பட்டர் கேட்டாராம், அது என்ன நம்மாழ்வார் சிறுமாமனிசர்னு பாடியிருக்காரே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டாராம். அதுக்கு கூரத்தாழ்வான் அந்த குழந்தை பராசர பட்டருக்கு புரிவது போல பதில் சொன்னாராம். மூணு பேரை உதாரணம் சொல்லி, ராமானுஜருடைய மருமகன் முதலியாண்டார் இருக்காரே, சேவிச்சிருக்கியான்னு கேட்டாராம். சேவிச்சிருக்கேன்னார் பராசர பட்டர். அப்புறம் ராமானுஜருடைய சிஷ்யர் அருளாள பெருமாள் எம்பெருமானார், சேவிச்சிருக்கியா? சேவிச்சிருக்கேனே.
அப்புறம் ராமானுஜருடைய சித்தி மகன் எம்பார், கோவிந்த பெருமாளாகிய எம்பார் சேவிச்சிருக்கியா? சேவிச்சிருக்கேனேன்னாராம். இப்போ முதலியாண்டான், அருளாள பெருமாள் எம்பெருமானார், எம்பார் மூணு பேரையும் பார்த்தா ஏதோ நம்மை போலத்தானே அவர்களும் சாப்பிடுகிறார்கள், நம்மை போலே தானே அவர்களும் நடக்கிறார்கள், நம்மை போலே தானே அமர்கிறார்கள், நம்மை போலே தானே அவர்களுக்கும் சரீரம் இருக்கு. அப்ப நம் போன்ற சிறு மனுஷரோன்னு நாம நினைப்போம். ஆனா அந்த மகான்கள் திருவாயை திறந்து ஆழ்வார் பாசுரங்களை விளக்க ஆரம்பிச்சா அந்த ஞானத்தை பார்க்கும்போது ஐயோ இவர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு வியக்கிறோம் அல்லவா? அப்போ ஒரு மனிதரை பார்க்கும்போது நம் போன்றவர் போல தெரிகிறது. ஆனா அவருடைய ஞானம், அவருடைய பக்தி, அவருக்கு பெருமாளிடத்தில் இருக்கும் ஈடுபாடு, அவ பாகவதர்களுக்கு கைங்கரியம் பண்ணுவது, இதை பார்க்கும்போது ரொம்ப பெரியவர்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ உருவத்தில் சிரித்து அறிவில் பெருத்து நம்மை ஆளக்கூடிய ஆண்டான் அருளாள பெருமாள் எம்பெருமானார் ஸ்ரீ கோவிந்த பெருமாளை போலேன்னு புரிந்து கொள்னு கூரத்தாழ்வான் பராசர பட்டருக்கு விளக்கினாராம். அவர்கள் தான் சிறுமா மனிசர். அதனால் நம்மாழ்வார் குறிப்பிடுறார், இது இவர்கள் காலத்தால் பிற்பட்டவர்கள். பராசர பட்டர் காலத்துல யார உதாரணம் சொல்லணுமோ சொல்லியிருக்கார். அது போல நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், அவன் அடியார், அந்த பகவானுடைய அடியார்கள் சிறுமா மனிசராய் வடிவில் சிரித்து ஞானத்தில் பெருத்த மனிதர்களாக என்னை ஆண்டார், என்னை மொத்தமாக ஆண்டு விட்டார்கள், அடிமை கொண்டு விட்டார்கள். அதனால இங்கே திரியவே, இனி நான் என்ன பண்ண போறேன்னா வைகுண்டமா இங்கே பாகவத கைங்கரியமான்னு கேட்டாள். கேள்வியே தப்பு. இங்கே இந்த பூமியிலே திரியவே, திரிய போகிறேன். எங்கன்னா பாகவத கைங்கரியம் பண்ணி கொண்டு அடியார்களுக்கு தொண்டு செய்து கொண்டு இங்கே திரியவே, இங்கே திரியும்படியாக அவர்கள் என்னை ஆண்டு விட்டார். அதனால இங்கே திரியவேக்கு பக்கத்துல அன்றிய கொண்டு வந்துருங்கோ. இந்த பாட்டு அன்வயம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்ப இந்த பாட்டை என்ன பண்ணிக்கணும்னா, பெருமாளுடைய மலரடி கீழ் புகுதல் உருமோ பாவியனுக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப அதுக்கப்புறம் உள்ள பகுதி என்ன பண்ணிக்கணும்னா, அவன் அடியார், அந்த பகவானுடைய அடியார்கள் சிறுமா மனிசராய் உருவத்தில் சிரித்து அறிவில் பெருத்தவர்களாக இருந்து கொண்டு என்னை ஆண்டார், என்னை அடிமையில் ஈடுபடுத்தினார்கள், கைங்கரியம் பண்ண வைத்தார்கள். ஆண்டார் அப்படின்னா தொண்டிலே ஈடுபடுத்தினார்னு அர்த்தம். என்னை ஆண்டார் எப்படி? இங்கே திரியவே, இங்கே திரியும்படியாக ஆண்டுட்டார். அன்றி, இங்கே திரியவே அன்றி, இப்படி அடியார்களுக்கு கைங்கரியம் பண்றதை விட்டுட்டு, அன்றினா விட்டு விட்டுன்னு அர்த்தம். இதை விட்டுட்டு இப்ப அப்படியே பாட்டினுடைய முதல் அடிக்கு போங்க. இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய சிறுமாமேனி நிமிர்த்த என் செந்தாமரைக்கண் திருக்குறளன் நறுமா விரை நாள் மலரடி கீழ் புகுதல் உருமோ பாவியனுக்கே. இந்த பாவி அப்படி செய்வது தகுமா? அப்ப அர்த்தம் எப்படி பண்ணிக்கணும்னா, அவன் அடியார் சிறுமா மனிசராய் என்னை ஆண்டார் இங்கே திரியவே அன்றி.
இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய சிறுமாமேனி நிமிர்த்த என் செந்தாமரைக்கண் திருக்குறளன் நறுமா விரைநாள் மலரடிக்கீழ் புகுதல் உருமோ பாவியேனுக்கு. அப்ப பாட்டின் மொத்த அர்த்தம் என்னன்னா, பெருமாளுடைய அடியார்கள் இருக்கிறார்களே, வடிவில் சிரித்து ஞானத்தில் பெருத்து என்னை அடிமை கொண்டு விட்டார்கள், அவர்களுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு இங்கே நான் திரிய போகிறேன். இதை விட்டுட்டு அன்றி இதை விட்டுட்டு இந்த உலகத்தெல்லாம் திருமேனியால நிமிர்த்து அப்படியே உலகத்தை அளக்கிறேன்னு சொல்லி அழகான அந்த சிரித்த தன் வாமனமூர்த்தி வடிவத்தை பெரிதாக வளர்த்து கொண்டு எல்லா உலகத்தையும் அளந்தாரே ஒரு பெருமாள், அவருடைய செந்தாமரை கண் கொண்ட திருக்குறளப்பனாகிய பகவானுடைய அழகும் நறுமணமும் மலர்த்தியும் வாடாத தன்மையும் கொண்ட அற்புதமான திருவடிக்கு கீழே கைங்கரியம் பண்ணுவேன்னு சொல்வது அடியேனுக்கு பொருந்துமோ? அதனால பாகவதாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இங்குதான் திருவேன். உருமோ பாவியேனுக்கு இவ்வுலகம் மூன்றும் உடன் நிறைய சிறுமாமேனி நிமிர்த்த என் செந்தாமரைக்கண் திருக்குறளன் நறுமா விரைநாள் மலரடிக்கீழ் புகுதல் அன்றி அவன் அடியார் சிறுமா மனிசராய் என்னையாண்டார் இங்கே திரியவே. இதுல நம்பிள்ளை ஈட்டுல கடைசியா ஒரு விஷயம் சேர்த்து சாதிக்கிறார். என்னன்னா, ஆச்சாரியனுடைய குணம் தான் சிஷ்யனுக்கு வருமா. ஆச்சாரியன் தான் என்ன பண்றாரோ அதை தான் சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ணுவாராம். நம்மாழ்வார் இங்க ஸ்பஷ்டமா என்ன சொல்லிட்டார், அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு இங்கே திரியவே, நான் திரிய போகிறேன். திரிதல்னா ஏதோ ஊர் சுத்துறது இல்ல, அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு திரிதல். இத நம்மாழ்வாரும் பாடிட்டார், தானும் பண்ணிட்டார். அதை அப்படியே அவர் சிஷ்யரான மதுர கவிகள் உள்வாங்கிட்டாராம். அதனாலதான் கண்ணினுண் சிறுத்தாம்புல மதுர கவிகள் நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனே என்று பாடினார். அந்த திரிவனே எங்க வந்ததுன்னா இங்கே திரியவேன்னு ஆச்சாரியன் பாடியிருக்கார். அதை பின்பற்றி பாடி திரிவனேன்னு சிஷ்யர் மதுரகவிகள் பாடியிருக்கார்னு நம்பிள்ளையோட அனுபவம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் யுக்தம் கிம் மே ததீயேஷு இக புவி விசரத்சு அத்திர மத்ஸ்வாமிஷூச்சைஹி லப்த்வால்பத்வே மகத்வம் சதிருஷ நரதயா தத் விசிருஜ்ய பிரவேஷ்டும் பூர்த்தியா ஏதத் த்ரிலோக்யா வபுரதிவசத ஸ்ரீ மகாவாமனஸ்ய ஸ்வாரக்தாம்போஜ திருஷ்டேர் மம மஹித சுமா மோதிபாதாப்ஜ மூலே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம் Is it fit for me rather than serving the small great servants of the Lord who have ruled me, can I ever serve the fragrant beautiful feet of the dwarf Lord with lotus eyes who filled the three worlds by enlarging his small handsome body என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் அடியாருக்கு அடியாராக இருப்பதே சிறப்புன்னு நம்மாழ்வார் தெரிவிக்கப் போகிறார். என்ன காரணம் சொன்னார்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.